எதுக்காக நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து உடம்பையும் மனசையும் சுத்தமாக வச்சுக்கிட்டு விளக்கேற்றி தியானம் பண்ணுறோன்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா? நான் சொல்கிறேன் பாருங்கள், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இந்த பிரபஞ்சமே அமைதியாக இருக்கிற டைம்னா அது மூன்றரை டு நாலரை தான். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கூட நம்மளை எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் இருக்கிற டைமும் அதுதான். எழுந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பற்றி யோசிக்க விட மாட்டாங்க. அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ண தான் நம்மளை வந்து ஓட வைப்பாங்க. அப்புறம் நம்ம எங்கே சாதிக்கிறது, நம்மளை பற்றி எங்கே யோசிக்கிறது? வாழ்க்கையோட சூட்சுமங்களை உணர டைம்னு பார்த்தீங்கன்னா அதுதான். கண்டிப்பாக அதை இப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே ஜெயிக்கலாம். சூட்சுமமா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறவங்களும் இருப்பீங்க. ஆழமான அறிவுன்னு அர்த்தம். அது வந்து இந்த பிரம்ம முகூர்த்த டைமில் தான் நம்மளுக்கு அந்த அறிவு வந்து வேலை செய்யும். சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து யோசிக்க வைக்கும். கண்டிப்பாக சாணக்கியன் மாதிரி நமக்கு மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில் ஜெயிக்க ஆரம்பிச்சிடுவோம். செஞ்சு பாருங்கள்.